ஹாய், இன்றைக்கி ஈவினிங்காக தான் விளாக் எடுக்க ஆரம்பித்தேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து உருளைக்கிழங்கு போண்டாவும் பஜ்ஜியும் ரெடி பண்ணிக்கலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உருளைக்கிழங்கு போண்டாக்கு வந்து ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, நான் தட்டின இஞ்சி பூண்டு அரைச்சி போடுறத விட தட்டி போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
மல்லித்தழைனா
அதையும் போட்டுட்டு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி எடுத்து ஆற வச்சுக்கணும். அது ஆறுற கேப்பில் வந்து நான் பஜ்ஜி போட்டு எடுத்துட்டேன். ஆறுன உருளைக்கிழங்கு வந்து உருண்டை பிடிச்சி மாவில் துவைச்சி போண்டா போட்டு எடுத்துட்டோம். போண்டா அன்றைக்கி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் டீ வச்சுட்டு அந்த ஈவினிங் நல்லா என்ஜாய் பண்ணி டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டோம். போண்டாவோட என் பையனுக்கு பஜ்ஜி போட்டு கொடுத்தோம். என் பையன் நல்லா இருக்குன்னா.
எப்படி இருக்கு?
அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து மீன் குழம்பு வச்சுக்கலாம். மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க தங்கச்சி வீட்டுக்காரு. அதனால் சரி மீன் குழம்பு வச்சு இட்லி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மீன் குழம்புக்கு வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, குட்டி குட்டியாக நறுக்கு நறுக்குன்னு வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அப்புறம் ஒரு கட்டி பூண்டு, அப்புறம் மூணு தக்காளி, கொஞ்சம் உப்பு போட்டு இதெல்லாம் நல்லா வதங்க விட்டுட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து மசாலா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மீன் குழம்பு பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கணும் பச்சை வாடை போக. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளியை சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு சைட்லேயே வந்து அதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதித்து வற்றி வந்ததுக்கப்புறமா மீனை போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சு வேக வைக்கணும்.
பண்ணி எடுக்கிறியா? என்ன அங்க பண்ணணும்.
அப்புறம் தான் உடனே வந்து உப்பு காரமெல்லாம் மீனில் பிடிச்சிரும். நல்லா மூடி வச்சு சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லாவே கொதிக்க விடலாம், கரையாது. நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு, நல்லா வெந்துருச்சு மீன்லாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். மீன் உடையவே இல்லை பாருங்கள். நான் கரண்டி போட்டு கலக்க தான் செஞ்சேன். அகலமான பாத்திரத்தில் மீன் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சோம்னா சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் மீன் உடையவும் செய்யாது. அதுக்கப்புறம் இட்லி எடுத்ததுக்கப்புறமா நான் மீன் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து நெய் மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு அளவாக தான் போட்டிருந்தேன். குழம்புல கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு அளவாக தான் போட்டோம்.
நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீன் ஃப்ரை வீடியோ வந்து அடுத்த வீடியோ நான் போடுறேன். அதுக்கப்புறம் மூணு இட்லி வச்சு ஒரு குழம்பு பீஸு, கொஞ்சம் வந்து வறுத்தது ஒரு பீஸ் வச்சு நல்லா டின்னர் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தேங்காய் எதுவுமே ஊற்றலை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை ஆஞ்சநேயர், எங்கள் ஊருக்கு பக்கத்து கோயில், பக்கத்து ஊரில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். அந்த கோயில் வந்து ஆற்றுக்கு நடுவால் தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆசை இந்த கோயிலுக்கு போகணுன்னு. நான் சின்ன பிள்ளையில போனது. அதுக்கப்புறம் இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிச்சு. நானும் என் தங்கச்சி என் பையன் மூணு பேர் போனோம். போய் சாமி கும்பிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு, கூட்டமே இல்லை. நல்லா ஈவினிங் சன்செட் ஆகிற நேரம் தான் போயிருந்தோம். அதனால போயிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நெய் தீபமெல்லாம் போட்டு நல்லா சாமி கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.